அட ஆமாங்க மக்களே, தமிழகத்தில் நகைக்கடன் தள்ளுபடியை குறித்து ஒரு அடுத்தடுத்த அறிவிப்பு வர இருக்கு. என்னன்றதை பார்க்கலாங்க. தேர்தல் காலம் வந்துருச்சு. இன்னும் ஒரு சில வாரங்களில் தேர்தல் அறிக்கையை போட்டி போட்டுட்டு அனைத்து கட்சிகளுமே வெளியிட போகிறாங்க. அதில் இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்து அனைத்து கட்சிகளும், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடியை குறித்து ஒரு மாபெரும் அறிவிப்பு ரெடியாக இருக்குது மக்களே. அது இந்தியன் வங்கியாக இருந்தாலும் சரி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியாக இருந்தாலும் சரி, கூட்டுறவு வங்கியாக இருந்தாலும் சரி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியாக இருந்தாலும் சரி, எல்லா வங்கியிலுமே இந்த நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது வர காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த நகைக்கடன் தள்ளுபடியை கொடுக்க போகிறாங்க. தமிழக மக்களுக்காகவே நகைக்கடன் தள்ளுபடி, ஒட்டுமொத்த கடனுமே தள்ளுபடி கிடைக்குமா? யாருக்கெல்லாம் தள்ளுபடி கிடைக்கும்? அரசு செய்த அந்த மாஸ்டர் பிளானை பற்றி தான் இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போகிறேங்க. ஸோ நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்தே தொடர்ந்து நடைபெற்று வருது. ஆனால் இப்போ இறுதி கட்டத்தை நாம் நெருங்கினதுனால இந்த நகைக்கடன் தள்ளுபடியை நமக்கு கொடுக்க போகிறாங்க. நிச்சயமாக நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடியில் பயன் பெற போகிற போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் நிறைய பீப்புள்ஸ் எந்த எவ்வளோ கிராமுக்குள்ளே நான் வச்சா நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும், என்ன தேதியில் நான் நகைக்கடனை வைக்கணும், என்னைக்கு தான் இதில் லாஸ்ட் டேட்டு, எந்த பேங்க், இதுதான் உங்கள்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய அளவில் இருக்கிற சந்தேகம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும் மக்களே. ஸோ நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது பொ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து கட்சிகளுமே கொடுக்குற தேர்தல் வாக்குறுதி தான். அதை தேர்தல் டைமில் கொடுப்பாங்க. ஸோ முடிகிற தருவாயில் ஒரு இரு ஆண்டுகளில் அதை நிறைவேற்றவும் செய்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இந்த நகைக்கடன் தள்ளுபடியை பொறுத்தவரை கண்டிப்பாக இருக்குது. ஆனால் இப்போ எத்தனை சவரன், ஏன்னா நகையோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிகரிச்சுட்டே இருக்குது. நாளுக்கு நாள் நகையோட ரேட் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. இந்த நகையோட ரேட் அதிகரிக்கிறதுனால நகைக்கடன் தள்ளுபடியை எத்தனை நாளுக்கு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க, எந்த டைம் இந்த நகைக்கடன் தள்ளுபடியை கொடுப்பாங்க அப்படின்றது தான் இப்போ ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது அஞ்சு சவரனுக்குள்ளே எல்லாருக்குமே கிடைக்கும். அந்த நாற்பது கிராமுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருக்குமே கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் ஆறு சவரன், ஏழு சவரன், எட்டு சவரன் வச்சாலும் ஒரு சில கட்சிகள் அறிவிக்கிருக்காங்க, அதுவும் இந்த டைமில் நடக்க இருக்குது. ஸோ எட்டு சவரன் வரைக்கும் நகைக்கடன் தள்ளுபடியை முழுமையாக கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சில பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு. இதற்கான அப்டேட்டையும் வந்து பார்த்திங்கன்னா கட்சிகள் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பிளான்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக எட்டு சவரன் வர இந்த நகைக்கடன் தள்ளுபடி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. கடந்த சில காலங்களின் நிபந்தனைகளின் அடிப்படையில் நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது எஞ்சியிருக்கும் கடன்கள் அனைத்துமே புதிய அறிவிப்புகள் வெளியாகுமா என்ற ஆவலுடன் கடன்தாரர்கள் எல்லாமே காத்துட்ருக்காங்க.
ஸோ இருப்பினும் நகைக்கடன் தள்ளுபடி என்பது முழுமையானதல்ல, குறிப்பிட்ட நிபந்தனைக்கு உட்பட்டது என்பதை பொதுமக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஐந்து சவரனுக்கு உட்பட்ட கடன்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மட்டுமே தள்ளுபடி மற்றும் அந்திய அந்திய வருமானம் போன்ற விதிகளை அரசு பின்பற்றி வருகிறது. தற்பொழுது பரவி வரும் செய்திகள் பலவும் அரசின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லை என்பதால் வதந்திகளை நம்பி கடன்களை செலுத்தாமல் இருக்க வேண்டாம். ஸோ கண்டிப்பாக இதற்குண்டான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் கொடுக்க போகிறாங்க. அதனால் ரெடியாக இருக்கோங்க. நகைக்கடன் தள்ளுபடியை குறித்த ஒரு மிகப்பெரிய அப்டேட்டு தமிழக அரசு சார்பாக கொடுக்க போகிறாங்க. தேர்தல் வாக்குறுதிகளிலும் இதற்கான ஒரு அப்டேட்டு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால் ஜனவரி முப்பத்தி ஒன்று தான் இதில் நகைக்கடன் நீங்கள் கூட்டுறவு வங்கிகளாக இருந்தாலும் சரி, இந்திய பொதுத்துறை வங்கிகள் ஒரு எட்டு வங்கிகள் இருக்குது, நேஷ்னலைஸ் பேங்க்ஸு, அந்த பேங்க்காக இருந்தாலும் சரி நகைக்கடன் வாங்குறதுக்கு இறுதி இதுதான். ஓகேங்களா? ஸோ அதனால் கவலையே பட வேணாம். நகைக்கடன்களை குறித்த ஒரு அப்டேட்டு ரெடியாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்த தகவலை நகைக்கடன் பற்றி தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.